யாழ்ப்ப கிளிநொச்சியிலும் கிழக்கிலே மட்டக்களப்பிலும் என்று சொல்லி இன்றைய தினம் இந்த போராட்டத்தை ஒழுங்குபடுத்தியிருக்கிறார்கள். காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கங்கள், பொது அமைப்புகள், சிவில் அமைப்புகள் என பல்வேறுபட்ட அமைப்புகளுடைய பிரச்சனை இன்னும் சொற்ப வேளையிலே இந்த கிளிநொச்சி மாநகர முன்றலிருந்து இந்த போராட்டம் ஆரம்பமாக இருக்கின்றது. எனவே இதில் சொல்லப்படுற செய்தி என்னவென்று சொல்லி சொன்னால், உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தனிச்சிங்கள சட்டம் கொண்டு வரப்பட்ட போது இந்த தனிச்சிங்கள சட்டத்துக்கு எதிராகவும் சிங்கள கொடி, இந்த சிங்க கொடி என்று சொல்லப்படுகின்ற தமிழர்களை அடக்குகின்ற அடிமை சாசனம் எழுதுகின்ற இந்த கொடி கொடியை எதிர்த்து திருமலை நடராஜன் என்று அறியப்பட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வயது இளைஞன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த பிப்ரவரி நான்காம் திகதி திருகோணமலையிலே அந்த கொடியினை இறக்குவதற்காக அந்த அந்த இதிலே ஏறுகின்ற போது ஸ்ரீலங்கா அரச பயங்கரவாதத்தால் போலீசால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டான். அவன் சுடப்படுகின்ற போது அந்த இருபத்தி ரெண்டு வயது இளைஞன் திருமலை நடராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த பிப்ரவரி நான்காம் நாள் அந்த கொடியுடன் சேர்ந்து விழுந்த துயர நாள் தான் தொடர்ச்சியாக இந்த அறுபத்தி ஒன்பதாவது அவனுடைய நினைவு நாளாகவும் இந்த நாளை தமிழர் தேசம் வருடந்தோறும் கடைபிடித்து வருகின்றது. எனவே ஒவ்வொரு அரசாங்கங்களும் ஆட்சி விடம் வருகின்ற போது அல்லது தமிழர்களை அடிமைப்படுத்துகின்ற விடயங்களிலே மிக மிக மூர்க்கத்தனமாக இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே ஜேவிபி என்கின்ற இந்த என்பிபி விதிவிலக்கல்ல. அவர்களுடைய அடக்குமுறைகள், ஆக்கிரமிப்புகள், இந்த பௌத்த ஆக்கிரமிப்புகள் தமிழர் தாயகத்திலே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே அத்தனை விடயங்களையும் தாண்டி தமிழர்களாக நாங்கள் எழுச்சி கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே தான் வடகிழக்கு ரீதியிலே இந்த போராட்டம் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. கிளிநொச்சி மாநகரிலே இந்த போராட்டம் பேரெழுச்சியாக நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் நிறைவு பெற்று இன்னும் சொற்ப வேளையிலே இந்த போராட்டம் ஆரம்பமாக இருக்கின்றது. எனவே தொடர்ச்சியாக இந்த போராட்டத்திலே அனைவரும் இணைந்து கொள்ள வேண்டும். தேசமாக திரண்டு எதிர்ப்புகளை வெளியிடுவதன் மூலம்தான் நாங்கள் எங்களுடைய ஒற்றுமையையும் எங்களுடைய விடயங்களையும் வெளிப்படுத்தலாம். அந்த அடிப்படையிலே தான் இன்றைய இந்த கரிநாள் போராட்டம் தமிழர் தேசமாக வடகிழக்கெங்கும் நடைபெறுகின்ற செய்தியினை இந்த இடத்திலே பகிர்ந்து கொள்கின்றோம். நன்றி.